வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஜி அசிங்கப்பட்ட கதையை பேச வேண்டியிருக்குங்க. என்ன பண்ண சொல்றீங்க? G7 மாநாடு நடக்க போகுது, கனடால நடக்க போகுது. கனடா மாநாட்டுல எல்லா மாநிலங்கள் எல்லா நாடுகளையும் கூப்பிட்டாச்சு. சிறப்பு அழைப்பாளர்களா சில நாடுகளையும் கூப்பிட்டாங்க. G7 நாடுனா என்னென்ன நாடுகள் இருக்கும் அப்படின்னா France, Germany, Italy, Japan, America, United Kingdom, இதெல்லாம் சேர்ந்ததுதான் G7 நாடு. இவங்க சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடுவாங்க அந்த பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி. அப்படி இந்த முறை ஆஸ்திரேலியாவை கூப்பிட்டுருக்காங்க, உக்ரைனை கூப்பிட்டுருக்காங்க, தென்னாப்பிரிக்காவை கூப்பிட்டுருக்காங்க, பிரேசில கூப்பிட்டுருக்காங்க. 2007ல இந்த G7 மாநாட்டுக்கு மிகப்பெரிய வரவேற்பை நம்முடைய நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் கிடைச்சது. நீங்க ஒரு வீடியோ கூட பார்த்திருப்பீங்க. அவர் போய் நிப்பாரு, அத்தனை பேர் எந்திரிச்சு நின்று கைதட்டி அவரை வரவேற்பாங்க. அவர் வர வரைக்கும் நின்று வரவேற்பாங்க கைதட்டி. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வீடியோ கூட. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பயங்கர வைரல் ஆச்சு. நம்ம ஐயா போய் அசிங்கப்பட்டு வந்தார்ல ஒரு நாட்டுல, அன்னைக்கு வைரல் ஆச்சு. பாரு, பிரைம் மினிஸ்டர் வந்து எவ்வளவு மரியாதைக்குரியவரா நடத்தப்படுறாரு, நீங்க என்ன ஜி இவ்வளவு அசிங்கப்பட்டு வர்றீங்க அப்படின்னு மோடிஜியை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருந்தானுங்க. அப்ப வந்தது. ஆனா அதே G7 கூட்டத்துக்கு இந்த முறை அவர் அழைக்கப்படவே இல்லை. இது என்னன்னு பாத்தீங்களா? ரொம்ப மோசமான நிலையில இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை இருக்கு. எங்கேயோ உட்காந்து ட்ரம்ப் போன்ற அரை வேக்காடுகள், நான் போற நிறுத்த சொன்னேன், ராத்திரி மிரட்டினேன், பொருளாதாரமா வந்து உங்க மேல பிரச்சனையை கொண்டு வந்துருவேன்னு சொன்னேன், பயந்துட்டாங்க, போற நிறுத்திட்டாங்க. யாரு? ட்ரம்ப். யார் யா நீங்கெல்லாம் எங்க நாட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு எங்க போற நிப்பாட்டினு சொல்றதுக்கு? இதை நம்ம கேட்டோம்னா சங்கி பயலுன்னு கோவம் வருது. அது எப்படி கேட்கலாம் எங்க ஜிய, அவரே அங்க அடிமையா இருக்கும்போது அப்படின்ற லெவலுக்கு கோவிக்கிறானுங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில நடந்த போரை வச்சு நம்மளை அசிங்கப்படுத்துற வேலையை அமெரிக்கா தெளிவா பார்த்துச்சு. ஒண்ணு. இன்னொன்னு, எந்த நாடுகளும் நமக்கு சப்போர்ட் பண்ணல. ஆபரேஷன் சிந்தூர்ல எந்த நாடும் நமக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன் சப்போர்ட் பண்ணலன்னா, பாகிஸ்தானுக்கு லோன் கொடுக்குறாங்க, 8000 சில்லற கோடி லோன் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம கூட சண்டை போடுறாங்க. இது என்ன கொடுமைன்னு பாருங்க. இஸ்ரேலை தவிர வேற எந்த நாடும் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்கவில்லை ஆபரேஷன் சிந்தூர்ல. அதுக்கு பயந்துதான் 7 குழுக்களை அமைச்சு ஊர் ஊரா போய் தங்க பக்கத்துல இருக்கிற நியாயத்தை நாங்க மொத்தமா வந்து நாடே திரண்டு வந்து விளக்குறோம் அப்படின்னு சீனை போட்டுட்டு இருக்காரு நம்ம ஜி. வெளியே இருக்கிற முறை தூக்கி போட்டு மீச்சுக்கிட்டு இருக்கேன். ஜி தான் பெரிய சௌக்கிதார் அப்படின்னு காமிச்சிட்டு உட்காந்துருப்பாரு. இருக்கட்டும். இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே அமெரிக்காவோட நமக்கு தலைவலியா இருக்கா, ஏற்கனவே உலக நாடுகள் முழுதும் நமக்கு எதிரா இருக்கா, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா சீனா இருக்கு, ரஷ்யா இருக்கு, உலக நாடுகளே இருக்கு, நமக்கு யாருமே இல்ல. இந்த லட்சணத்துல G7 மாநாட்டுக்கும் கூப்பிடல, G7 உச்சி மாநாட்டுக்கும் கூப்பிடல. இது பெரிய அசிங்கங்க. நம்ம வெளியுறவு கொள்கையை அவன் வந்து மெத்தனமா நினைக்கிறான்னு அர்த்தம். அது கனடாவில் நடக்கிறனால அவங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறானுங்க. நான் என்ன கேக்குறேன்னா, கனடாவில் நடந்தாலும் இது G7 மாநாடு தானே, 7 நாடுகளின் கூட்டமைப்பு தானே நடத்துது. அப்ப அந்த 7 நாடுகளும் உன்னை புறக்கணிக்குதுன்னு தான் அர்த்தம்.
கனடா மட்டும் பிரச்சனையா இருந்தா மற்ற நாடுகள் உங்களை கூப்பிட்டுருப்பாங்கல்ல, ஆனா கூப்பிடலையே. ஏதோ கனடா தான் சொந்த நாட்டு கூப்பிடுற மாதிரில உங்களை புறக்கணிச்சிருக்கு. ஏன் புறக்கணிச்சிச்சு கனடா அப்படின்னா, கனடாவுல வலிமையா கொஞ்சம் நிக்கிறது காலிஸ்தான் ஆதரவாளர்கள். காலிஸ்தான் ஆதரவாளரா இருக்கக்கூடிய அங்க ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய ஹர்தீப் சிங் நிஜார் அப்படின்றவர் படுகொலை செய்யப்பட்டார். ஒரு இதுல போய் வழிபாடு செய்ய போறாரு. அங்க குருத்வார் இருக்கு, அங்க வந்து சீக்கியர்கள் வழிபடுகிற இடத்துக்கு குருத்வார் பேரு. அங்க வழிபாடு நடத்த போன இடத்துல அவர் சுட்டு கொல்லப்படுறாரு. அவர் சீக்கியர்களினுடைய தலைவர், காலிஸ்தான் தனிநாடு கேட்டு போராடக்கூடிய ஒரு கூட்டத்துடைய தலைவராகவும் இருக்கிறார். அவர் அங்க கொலை செய்யப்படுறார். யார் யா கொலை செஞ்சா அப்படின்னா, அந்த நாடு என்ன குற்றஞ்சாட்டுது கனடா, இந்தியா தான் இந்த படுகொலையை செஞ்சது. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க நாட்டுக்குள்ள வந்து எங்க மக்களை, எங்க சிட்டிசனை, ஏன்னா இவங்க ரொம்ப நாள் போய் அங்க குடியுரிமையெல்லாம் வாங்கிட்டாங்க இல்லையா, அதனால எங்க சிட்டிசனை நீங்க கொண்டு போயிருக்கீங்க, நீங்க தான் கூலிப்படையை வச்சு கொண்டீங்க. இந்த சினிமா 007 சினிமா படம், துப்பறியர் படத்துல ஏஜென்ட்டுங்க வந்து கொள்ளுவாங்க, அது மாதிரி ஏஜென்ட்டை வச்சு நீங்க தான் கொண்டீங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு என்று சொல்லி இந்தியாவின் மீது கனடா வச்சிருக்கு. ஆதாரம் எங்ககிட்ட இருக்குங்க அப்படின்னு சொல்லி கனடா வச்சிருக்கு. கனடா மேல நாங்க இது செய்யவே இல்லை, கனடா ஒரு பயங்கரவாத ஆதரவு நாடு, இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு நாடு, நாங்க இங்க பயங்கரவாதிகள்னு அறிவிச்சவங்க எல்லாம் அங்க போய் ஜாலியா சுத்திட்டுறாங்க, அதனால கனடா வந்து இந்தியாவுக்கு எதிரி, காலிஸ்தானுக்கு ஆதரவு அப்படின்னு இந்தியா அவங்க மேல குற்றஞ்சாட்டி ஒரு பெரிய நீண்ட போரே போற அளவுக்கு சண்டை நடந்து போச்சு. தன்னுடைய ராஜினாமாவை கூட பண்ணிட்டு போனார் ஜஸ்டின். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புது ஆள் இப்ப வந்துட்டாரு பிரைம் மினிஸ்டரா, அதிபரா. ஆனா வந்த பிறகும் கூட அங்க பிரச்சனை மாறல, மோடியே அங்க கூப்பிடல. இது மோடி அவர்களுடைய பிரச்சனை இல்லைங்க, இது இந்தியாவினுடைய மரியாதை சார்ந்த பிரச்சனை, இந்தியாவுடைய மானம் சார்ந்த பிரச்சனை, இந்தியா வெளியுறவு கொள்கையில எவ்வளவு பலவீனமா இருக்குன்றதுக்கான பிரச்சனை. நம்மள முதல்ல கெத்தா கூப்பிட்டு அப்படி கைதட்டி நிக்க வைக்காம நான் உன்னை கூப்பிடவே இல்லை சாமி அப்படின்னு கழட்டி விடுறது இருக்குல்ல, அது எவ்வளவு கேடு கட்டத்தனம். அப்படி கழட்டி விடுறாங்கன்னா நம்ம எப்படி நடந்திருக்கோம் உலக நாடுகள்ல? 7 எல்லையிலும் 7.5 இழுத்து வச்சிருக்கோம், பக்கத்துலயும் ஒழுங்கா நம்ம பழகல, எல்லாருக்கும் பெரிய பணக்காரங்கிட்ட அடிமையா இருக்கோம், சாதாரண நாடுகளுக்கு ஏறி மிதிக்கிறோம். நமக்கு என்ன வெளியுறவு கொள்கை இருக்கு? எப்படி நம்மள மதிப்பாங்க? அதுதான் மோடி ஆட்சியில நம்ம பார்த்திருக்கோம். இந்த அவமரியாதை மோடிக்கானது இல்லைங்க, இந்தியாவுக்கானது. மோடியினுடைய ஆட்சியில இந்தியா அவமானப்பட்டு இருக்கிறது. மோடி அசிங்கப்பட்டு அந்த அசிங்கத்தை சேர்த்தை நம்ம மேலையும் பூசி விட்டுருக்காரு. இதுக்கு இடையில சங்கி கும்பல் அளந்து விடுது. நாங்க G7 மாநாட்டுக்கெல்லாம் போக மாட்டோங்க, அவங்களே கூப்பிட்டாலும் நாங்க போக மாட்டோம். அவங்க தான் கூப்பிடல, கூப்பிட்டாதானே போக மாட்டேன். கூப்பிடவே இல்லைன்னா, உன்னை மதிக்கவே இல்லைன்னா என்னத்த சொல்லுங்க. எங்க போனாலும் நம்மளும் சேர்ந்து அசிங்கப்படுறோம் பாருமே, அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே காண்டு.